கோட்டாபயவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கோரி யாழில் போராட்டம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் வீடு தொடர்பில் சபையில் வெடித்த சர்ச்சை. கடற்புலிகளின் தலைவர் சூசையின் மனைவி கமாண்டோ மலித் லசந்தவிடம் தெரிவித்த பரபரப்பான தகவல்கள். அவசரகால சட்டம் நீடிப்பு, சஜித் அணி கடும் எதிர்ப்பு. ஜனாசாக்களை தோண்டி எடுத்து மார்க் அடிப்படையில் மீள் அடக்கம் செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எம் எல் ஏ ஹிஸ்புல்லா. ஸ்ரீதரனின் மற்றொரு ஊழல் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா. பணமோசடி விவகாரம் முன்னாள் அமைச்சரின் புதல்விக்கு பிணை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், சாணைக்கினால் தனிநபர் சட்டமூலம். யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பிலான விவரங்களை வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் GotabayaRajapaksa நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
என் பேரு ஆறுமுக வீரராஜா, என் மகன் பேரு வீரராஜா லலித்குமார். அதே நேரத்துல என் மகன் லலித்குமார் இந்த யாழ்ப்பாணத்துல அன்னைக்கு எத்தனையோ பேர்த்த காணாம ஆக்குனாங்க. காலையில போனவங்க அந்திக்கு வரல, அந்திக்கு போனவங்க காலையில வராம ஒரு நிலைமையில இருந்துச்சு இந்த நாடு. அந்த நேரத்துல என் என் மகன் இந்த பிரச்சனைய தட்டி கேட்க வந்தாங்க யாழ்ப்பாணத்துக்கு. இன்னைக்கு என் மகன் இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல இன்னைக்கு அவங்கள ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தூக்கிட்டாங்க. இது வரைக்கும் இல்ல. குகன் லலித் ரெண்டு பேர்த்தையும் வெளில வெளில கடத்திட்டாங்க. இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இல்ல. ஆனா இன்னைக்கு கோட்டாபய ராஜபக்ச அவரு ஆரக்ஷா லேக்காம இருக்க நேரத்துல தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கு பிற்பாடு அவர் கோர்ட்டுக்கு வர சொல்லி நாங்க தீர்மானிச்சோம். அவர் கொழும்பு கோர்ட்டுக்கும் வரல. அதுக்கு பிற்பாடு அவர் ஜனாதிபதி ஆகிட்டாரு. ஜனாதிபதி ஆகணும் பிற்பாடு அவர் கோர்ட்டுக்கு வரத்துக்கு எல்லான்ட்டாரு. இப்ப ஜனாதிபதியும் இல்ல, இப்ப அவர் கோர்ட்டுக்கு வரலாம் தானே. நீதியா அநீதியா ஆக்கிக்கிட்டு இந்த நீதிமன்றமும் சரியான நீதி ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வழக்கு இருந்துச்சு, லலித் வழக்கு. இன்னைக்கு GotabayaRajapaksa வர்றான்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கும் வரல. அவர் சொல்லிட்டாலும் ஆன்லைன்ல நான் பேச்சுவார்த்தை கொடுக்குறேன், அதனால எனக்கு வார்த்தைக்கு அல்லாது எனக்கு பாதுகாவல் பத்தாது. அப்ப அந்த நேரத்துல GotabayaRajapaksa எப்படி பாதுகாவல் இல்லாம இங்க ஓட்டு கேட்க வந்தாரு. இன்னைக்கு எப்படி ஒரு பாதுகாவல் இல்லைங்கிற இன்னைக்கு அவர் ஜனாதிபதி இல்லையே நம்ம மாதிரி மனுஷத்தானே. இதெல்லாம் பொய் கதை தானே. இது அவருக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா? நீதிங்கிறது ஒண்ணு இல்லை. இன்னைக்கு நீதிமன்றம் சொன்னார் வார மாசம் ஆறாம் தேதி இந்த வழக்கை மறுபடியும் எடுக்கிறேன்னு சொல்லி இந்த வழக்கு இதோட முடியாது, இந்த வழக்கு இப்படியே போவாது. ஆனா நாங்க இதுக்கு விருப்பாடு இதை விட பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இதுக்கு சட்டப்படி என் மகனுக்கு மட்டும் இல்லை, இந்த காணாம போன மக்கள் அத்தனை பேத்துக்கு ஒரு முடிவு ஒண்ணுக்காகிறதுக்காக நாங்க இன்னும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்ட மாட்டோம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு எங்களுக்கு நடந்துக்கணும், சரியான முடிவு ஒண்ணுக்காங்க தட்டியும்.
யாழ் நகரிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை சம உரிமை இயக்கமும் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பும் இணைந்து குகன் லலித் குகன் இருவரும் கோட்டாபாய அரசாங்கத்திலே கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட அந்த வழக்கு நீதிமன்றத்திலே இன்றைக்கு விசாரணைக்கு வந்த போது அந்த வழக்கின் முடிவிலே நாங்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்த தோழர்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்த மக்களும் இணைந்து நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். ஏனென்றால் இப்பொழுதும் பிடிஏ சட்டம் என்ற பயங்கரவாத தடை சட்டம் இன்றும் நடைமுறையில் இருந்து வருகின்றது. இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தலைமையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்த்தரப்பிலே இருந்தபோது குரல் கொடுத்து வந்தவர் தான் இன்றைக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். ஆனால் அவர் வந்து ஒரு வருடத்துக்கு மேலாகவும் அவருடைய தலைமையிலான பாராளுமன்றம் பதவிக்கு வந்து ஒரு வருடத்தை தாண்டிய பின்பும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த பொழுது அந்த சட்டத்தை ரத்து செய்யாமல் தொடர்ந்து அந்த சட்டத்தின் கீழ் தொடர்ந்து இப்பொழுதும் பலர் அதே பயங்கரவாத சட்டத்தின் கீழ் சிறையில் இருந்து வருகின்ற அவல நிலை தோடி நீடிப்பதை நாங்கள் காணுகின்றோம். எனவேதான் ஆட்சி மாறுகிறதே தவிர, ஆட்கள் மாறினார்களே தவிர, மக்களுடைய அடிப்படையான பிரச்சனை, மக்கள் எதிர்நோக்கின்ற அடக்குமுறைகளுடைய பிரச்சனைகள் வெவ்வேறு வடிவங்களிலே தொடர்ந்து வருகின்ற ஒரு நிலையைத்தான் நாங்கள் இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் இன்று நீதிக்காக போராடிய மக்கள் அவர்களுடைய சார்பாக வரக்கூடிய அரசியல் சமூக பிரதிநிதிகளாகிய நாங்கள் அந்த பிடிஏ சட்டத்தை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதற்கு பதிலான ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு அரசாங்கம் கால கெடு விதித்திருக்கிறது. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அதற்கு சொல்லிவிட்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை, அரசாங்கத்தை பாதுகாக்கிற புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற நிற்கின்றார்கள். இது ரணில் எடுத்த முயற்சியும் சரி, அல்லது நல்லாட்சி அரசாங்கம் சொன்ன அதே விஷயத்தை தான் இவர்கள் செய்கிறார்களே தவிர புதிதாக எதுவுமே இல்லை. எனவே மக்கள் இந்த நாட்டிலே மிக பெருந்தொகையான வாக்குகளை கொடுத்து இந்த அரசாங்கத்தை பதவிக்கு கொண்டு வந்தார்கள்.
ஆகவே தேசிய மக்கள் சக்தி என்ற இந்த அரசாங்கம் உண்மையில் மக்களுக்கு சார்பான தீர்மானங்களை கொண்டு வந்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் தேசிய பிரச்சனைக்கு தீர்வு வருவோம் என்று ஆசை வார்த்தைகள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மாவை பிடிப்பது, தம்பியை பிடிப்பது, அவரை கட்டிப்பிடிப்பது இவர்களுக்கு கசி மாத்திரம்தான் இவர்களுடைய தேசிய பிரச்சனை அணுகுமுறை இருக்கிறதே தவிர உண்மையில் அந்த பிரச்சனையுடைய பூதாகாரத்தை முப்பது வருட யுத்தத்துக்கு காரணமாக இருந்த தேசிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் நேர்மையாக இவரிடம் கொள்கை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு எங்களுக்கு எழுந்திருக்கின்றது. எனவேதான் நீங்கள் மக்கள் சார்பாக இருந்தால் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளும் உங்களுடைய அரசாங்கத்திலே இருக்கிறார்கள். உங்களுக்கு வாக்களித்தவர்கள், மணிக்கூட்டுக்கு வாக்களித்தவர்கள் தமிழ் மக்கள் மத்தியில், மலையக மக்கள் மத்தியில் இருக்கிறார்கள். மலையக மக்களுக்கு இருநூறு ரூபாவை காட்டிவிட்டு இன்று அவர்களுடைய பிரச்சனை எல்லாம் முடிந்து விட்டதாக காட்சி காட்டுகிறார்கள். எனவே இந்த காட்சி காட்டல்கள் வேண்டாம். நேர்மையாக பிரச்சனைகளை அணுகுங்கள், நேர்மையாக மக்களுடைய பிரச்சனைகளை தீருங்கள் என்ற கேள்வியை, அந்த வாக்குறுதியைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவேதான் இந்த அரசாங்கம் மிக மோசமான நிலையிலே, ஆட்கள் மாறி இருக்கிறார்கள், ஆட்சி மாறி இருக்கிறது, கதிரைகள் அப்படியே தான் இருக்கின்றது, நிர்வாகம் அப்படியே தான் இருக்கிறது. இந்த நிர்வாக கட்டமைப்பிலே மாற்றங்களை கொண்டு வருவது வெறுமனே ஊழலோடு ஊழல் என்பதன் மூலமாக இலங்கை மக்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான மக்கள் அனுபவிக்கின்ற துன்பங்களுக்கு விடிவு இல்லாத நிலையே இருந்து வருகிறது. எனவேதான் நாங்கள் மக்கள் இயக்கத்தை கட்டி எழுப்புகின்றோம், மக்களின் மூலமாக கேள்விகளை எழுப்புகின்றோம், மக்களை ஒன்றிணைத்து நாங்கள் நியாயம் கேட்பதற்காக முன்னிற்கின்றோம். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் இந்த விதமான போராட்டங்களை நாடு முழுவதிலும் சிங்கள மக்கள் மத்தியிலும், தமிழ் மக்கள் மத்தியிலும், முஸ்லீம்கள் மத்தியிலும், மலையக மலையக மக்கள் மத்தியிலும் நாங்கள் இந்த இயக்கங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் வீட்டை புனரமைக்கும் அரசாங்கம் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் வீடு கட்டிக் கொடுக்கவில்லை. இது வெட்கக்கேடான செயற்பாடு என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றியவர், தேசிய சுதந்திர தினத்தில் கடனுக்கு வாங்கிய யுத்த உபகரணங்களை காட்சிப்படுத்த முடியாது என்று தெரிவித்திருந்தனர். அது அபிமானத்திற்குரிய செயற்பாடல்ல என்றனர். ராணுவ வீரர்கள் யுத்த உபகரணங்களுடன் ஊர்வலம் வரும்போது தான் அவர்களுக்கு அபிமானம் இருக்கிறது. நீங்கள் இந்த நாட்களில் அமர்ந்திருப்பது ராணுவ வீரர்கள் செய்த தியாகங்களினால் தான். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்திய கடற்படையினர் எங்கள் கடல் எல்லைக்கு வந்து எமது மீனவர்களை தாக்கியுள்ளனர். அதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்திய அரசாங்கத்திடமும் பேசவில்லை. அந்த மீனவர்களை கூட போய் பார்க்கவில்லை. இதற்காக எந்த திட்டங்களையும் அரசாங்கம் எடுக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் கடற்படை புலிகளின் தலைவர் சூசையின் மனைவி இறுதி யுத்தத்தின் போது இலங்கை கடற்படையினரால் இரு பிள்ளைகளுடன் கைது செய்யப்பட்ட போது நடந்த பயங்கர சம்பவங்களை கமாண்டோ மலித்து லசந்த விவரித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவ்வியில் கருத்து தெரிவிக்கும் போது இவர் மேலும் குறிப்பிட்ட கருத்துக்கள். இறுதி யுத்தத்தின் போது மே மாதம் பதிமூன்று அல்லது பதினைந்தாம் தேதியில் இந்த சம்பவம் நடந்தது. முல்லைத்தீவு கடலில் எங்கள் டோரா யுத்த கப்பல் நிறுத்தப்பட்டு கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கட்டளை தளபதியாக நான் எப்போதும் கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கும் கேமராவில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த போது இரவு என்பதால் ஒரு கருப்பு துளி போல் ஒரு படகு வருவதை கண்டேன். இது எனக்கு சரியாக தென்படவில்லை. அப்போது என்னுடன் இருந்த கடற்படை அதிகாரியை அழைத்து பார்க்கச் சொல்லிவிட்டு நான் தாக்குதல் நடாத்த தயாராயினேன். ஏனென்றால் அந்த சந்தர்ப்பத்தில் சிறிய படகுகளில் தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டதால் எனது அனுபவத்தின் பிரகாரம் அது தற்கொலை படகென்றே நினைத்தேன். அப்போது இந்த படகு கரையில் இருந்து மேல் நோக்கி வந்தது. அப்போது நான் அந்த படகுக்கு சமாந்தரமாக பயணித்தேன். அப்போது கடற்படையின் இன்னும் ஒரு படகையும் வரச் சொன்னேன். நாங்கள் படகின் அருகில் சென்று தாக்குதல் நடாத்தினோம். அப்போது அந்த படகின் வேகம் அதிகரிக்கப்பட்டது. அப்போது நாங்கள் நினைத்தோம் இது தற்கொலை படகுதான் என நினைத்து நெருக்கமாக செல்லவில்லை. அப்போது படகின் என்ஜின் நின்றுவிட்டது. மிக அருகில் சென்று பிளேஸ் லைட்டை பார்த்தபோது பிள்ளைகள் இருப்பதை கண்டேன். துப்பாக்கிச்சூடு நடாத்த வேண்டாம் என்றேன். அச்சந்தர்ப்பத்தில் படகை ஓட்டி வந்தவர் மரணமடைந்திருந்தார். பின்னர் வந்த சிறிய கப்பல்களில் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். அப்போது எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ தப்பிச் செல்லும் மக்கள் என நினைத்திருந்தேன். அதன் பின்னர் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு வந்த பின்னர் தான் நான் சூசையின் மனைவி சத்யாதேவி என்று தெரிந்து கொண்டேன். அதன் பின்னர் நான் அவருடன் கதைத்தேன். அவர்களுக்கு சிங்களம் தெரியவில்லை. எமது கடற்படையின் பெண் அதிகாரியின் உதவியுடன் பேசினேன். நாங்கள் இந்தியா சென்று லண்டனில் இருக்கும் அவர்களின் சொந்தக்காரர்களிடம் செல்வதற்காக வந்துள்ளார். அச்சந்தர்ப்பத்தில் தனது இரு பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்று கொடுத்த அழுத்தத்தில் சூசை போக சொல்லியுள்ளார். அவர் வெளியேறும் போது விடுதலை புலிகளின் தலைவர் மனைவி பொட்டம்மான், சூசி ஆகியோரும் இருந்துள்ளனர். தான் பிரபாகரனின் மனைவியை தன்னுடன் வருமாறு கேட்டுள்ளார். ஆனால் அவர் மறுத்துள்ளார். இறுதியில் சூசையும் அழைத்துள்ளார். அவரும் மறுத்துள்ளார். தனக்கு மூன்று பிள்ளைகள் இருந்ததாகவும் ஒருவர் யுத்தத்தில் நீரில் மூழ்கி மரணித்ததால் மற்றைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளியேறி வந்ததாக தெரிவித்திருந்தார். இலங்கையில் அவசரகால சட்டத்தை மேலும் ஒரு மாதத்திற்கு நீடிப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அவசரகால சட்டத்தை நீடிப்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இவ்வாறு எதிர்ப்பு வெளியிட்டார். அவசரகால சட்டத்தை இந்த அரசு ஒடுக்குமுறைக்காக பயன்படுத்துகின்றது எனவும் எனவே அந்த சட்டத்தை நீடிப்பதற்கு எதிராக வாக்களிக்கப்படும் எனவும் அவர் குற்றம் சாட்டினார். ரஞ்சித் மத்தும பண்டாரவின் இந்த குற்றச்சாட்டை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நிராகரித்தார். அத்தியாவசிய சேவைகளை தடையின்றி முன்னெடுப்பதற்காகவே அவசரகால சட்டம் நீடிக்கப்படுகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசமைப்பு விதிகளின் கீழ் ஜனாதிபதியால் ஒரு மாத காலத்திற்கு மட்டுமே அவசரகால நிலைமையை அறிவிக்க முடியும். அதனை நீடிக்க வேண்டுமெனில் அதற்குரிய வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடப்பட்டு நாடாளுமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும். அதற்குமே நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டு இன்று மாலை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவசரகால சட்டத்தை நீடிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
குருக்கள் மடத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ள முஸ்லிம் சகோதரர்களின் ஜனாசாக்களை தோண்டி எடுத்து அவர்களது குடும்பத்தினர் விரும்பியவாறு மார்க்க அடிப்படையில் மீள் அடக்கம் செய்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் M L A M Hizbullah தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நிலையியல் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்த உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி புனித ஹஜ் கிரியைகளை நிறைவு செய்துவிட்டு தங்களது வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த முஸ்லிம் யாத்ரீகர்கள் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் குருக்கள் மடம் எனுமிடத்தில் தமிழீழ விடுதலை புலிகளினால் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர் என காத்தான்குடியைச் சேர்ந்த அப்துல் மஜீத் முகமது ரபூப் என்பவரினால் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தினால் இரண்டாயிரத்தி பதினான்கு நான்கு ஒன்பதாம் தேதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பிலேயே கடந்த வரவு செலவு திட்ட நீதியமைச்சு தொடர்பான விவாதத்தின் போதும் நான் பேசியிருந்ததை நினைவு கூறுகின்றேன். மேற்படி சம்பவத்தின் போது நூறுக்கும் மேற்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களது உடைமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு இறுதியில் கொலை செய்யப்பட்டு குருக்கள் மட கடற்கரை அண்டிய ஒரு பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளார்கள் என்ற நியாயமான சந்தேகத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் மேலான தலையீட்டை கோரிய போது இரண்டாயிரத்தி பதினான்கு நான்கு இருபத்தி எட்டாம் தேதியாகிய சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே குறித்த புதைகுழி அகழ்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு நீதவான் கட்டளை பிறப்பித்திருந்தார். எனினும் இன்று வரை குறித்த புதைகுழி அகழப்படவில்லை. மேற்படி சம்பவமானது வலிந்து காணாமலாக்கப்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட இலங்கை பிரஜைகள் தொடர்பானதாகும். தங்களது உறவினர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்ன நேர்ந்தது என்பதை அறிகின்ற தார்மீக உரிமை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் குருக்கள் மட புதைகுழியில் மேற்படி வலிந்து காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்ததால் புதைக்கப்பட்ட எச்சங்களை தோண்டி எடுத்து மரபணு பரிசோதனைகள் மூலம் அடையாளம் கண்டு அவ் எச்சங்களை அவர்களது குடும்பத்தினர் விரும்பியவாறு மார்க்க அனுஷ்டானங்களை மேற்கொண்டு கடமைகளை நிறைவேற்றி மீள அடக்கம் செய்வதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதும் இவ் உயரிய சபையினுடைய கடமையாகும். இவ்விடயம் தொடர்பில் இவ் உயரிய சபையில் நான் பேசிய பின்பு நீங்களும் அவ்விடயத்திற்கு நேரடியாக விஜயம் செய்து பார்வையிட்டு அகழ்வு பணிகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அதற்கு தேவையான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தீர்கள். இதற்காக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனினும் இதற்கு தேவையான நிதி விடுவிக்கப்படாமை காரணமாகவே இவ்விடயம் இன்னும் பிற்படுத்தப்பட்டு செல்வதாக அறிகின்றேன். ஏற்கனவே இவ்வகழ்வு பணிக்காக சுமார் இருபத்தொன்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவ் ஒதுக்கப்பட்ட நிதியானது குறித்த அகழ்வு பணிக்கு விடுவிக்கப்படாததன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஆறாம் தேதிய வழக்கு தவணையின் போது நீதவான் மேலதிக தொகுதியினை கோரியிருப்பதாகவும் நான் அறிகின்றேன். நீதவானின் உத்தரவின் பேரில் குருக்கள் மட மனித புதைகுழி அகழ்வு பணியை மண்முனை தென்னெருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகமே பொறுப்பேற்றுள்ளதாக அறிகின்றேன். எனவே இதற்கு தேவையான மொத்த நிதியையும் குறித்த பிரதேச செயலகத்திற்கு விடுவித்து தங்களது உறவுகளின் ஜனாசாக்களையாவது மார்க்க முறைப்படி நல்லடக்கம் செய்வதற்கு ஆவண செய்யுமாறு தங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வலிந்து காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ள முஸ்லிம் சகோதரர்களின் ஜனாசாக்களை தோண்டி எடுத்து அவர்களது குடும்பத்தினர் விரும்பியவாறு இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் கடமைகளை நிறைவேற்றி மீள அடக்கம் செய்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என கேட்கிறேன் என்றார். லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் சமித்ரி ரம்புக்வெலவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் கொழும்பு பிரதான நீதவான் உத்தியபூர்வ அறையில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை தலா ஐந்து பில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூறு லட்சம் ரூபாய் பணத்தை சட்டவிரோதமான முறையில் பரிமாற்றம் செய்தமை மற்றும் சொத்துக்களை குவித்தமை தொடர்பான குற்றச்சாட்டின் கீழேயே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டு பதினாறு வங்கிக் கணக்குகளில் தொன்னூறு மில்லியனுக்கும் அதிகமான வைப்பு தொகையை சந்தேகத்திற்கிடமான முறையில் வைத்திருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி மற்றும் ஏனைய மகள்கள் மீதும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது மூத்த மகளும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நீண்ட காலமாக நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என கோரி சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தனிநபர் சட்டமூலம் நேற்று சாணக்கினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை முன்வைத்து உரையாற்றிய அவர், பயங்கரவாத தடை சட்டம் கடந்த காலங்களில் குறிப்பாக தமிழ் மக்கள் மீது தவறான கைது, நீண்டகால விசாரணையில்லா சிறைவாசம், அடிப்படை உரிமை மீறல்கள் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. நாடு உண்மையான ஜனநாயக பாதையில் செல்ல வேண்டுமெனில் மனித உரிமைகளுக்கு முரணான இந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்து அதற்கு மாற்றாக சர்வதேச தரநிலைகளுக்கேற்ப புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் சர்வதேச அளவில் இலங்கையின் நட்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நல்லிணக்கம் மற்றும் இன நல்லுறவை கட்டியெழுப்ப இந்த சட்டம் பெரும் தடையாக உள்ளது. அரசாங்கம் இதுகுறித்து தாமதமின்றி தீர்மானம் எடுக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான விவாதம் மீண்டும் அரசியல் களத்தில் தீவிரமடைந்துள்ளது என தெரிவித்தார்.
අර අපේ எங்களுடைய கிளிநொச்சியில் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய மிகப்பெரிய ம இன்னொரு ஊழல் ஒன்று பிடிபட்டிருக்கிறது. என்னென்றால் கிளிநொச்சியில் கண்டாவள பிரதேசத்தில் மணல் தாராளமாக கடத்தப்படுகிறது. அதற்கு வந்து காரணம் வந்து எங்களுடைய ஸ்ரீதரனுடைய அடியாட்கள் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே ஒருபடியே கதைக்கப்படுகிறது. ரெண்டாவது, கோப்பா கமிட்டியிலே கிளிநொச்சி விவசாய சம்மேளனத்தில் நடந்த ஊழல்கள் முழுக்க கோப்பா கமிட்டியிலே அங்கே அரச காணிகள் மற்றது வன இலாகா காணிகள் எடுக்கப்பட்டு வந்து அவை ஆராயப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை இதை ரெண்டாவதாக சொல்லணும் தமிழரசு கட்சியினுடைய அரசியல். அதை இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரு டாக்குமெண்ட் அனுப்பப்பட்டிருக்கிறது எனக்கு வெளிநாட்டில் இருந்து. அது என்னென்றால் டிபிஎஸ் ஜெயராஜ் என்று சொல்லப்படுகிறவர் எங்களுடைய சுமந்திரனுடைய கசின் அல்லது மச்சான் என்று சொல்வார்கள். அவர்தான் அஹ், சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக காலத்திலிருந்து அதன் பிறகு டக்ளஸோடு சேர்ந்து ஒரு துணை ஆயுத குழுவாக இருந்தவராம் என்று டாக்குமெண்ட்ஸோட எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசித்து கொண்டிருக்கிறேன் அந்த டாக்குமெண்ட்ஸை. ஆகவே இப்படியானவர்கள் தான் அஹ், எங்களுடைய தமிழீழ மண்ணை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழீழம் என்று சொல்லுகின்ற போது தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு வந்து இன்றைக்கு ஒரு சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. நான் சிங்கள மக்களுக்கு அதை சொல்லணும்.